It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine live ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin உக்கும் திவாகருக்கும் நடந்த சண்டையில் வந்து Kamrudin திரும்பவும் வந்து திவாகருக்கு அகெயின்ஸ்டாக வந்து நிறைய வார்த்தைகளை வந்து விட்டார். ஸோ பைத்தியக்காரா, மென்டல், லூஸு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கேமரா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சாரியும் வந்து கேட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. நான் வந்து தெரியாமல் பேசிட்டேன், சாரி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து அவருக்கு இந்த பிக்பாஸ் பற்றின ஒரு புரிதல் பெருசாக இல்லை அப்படிங்கிறது அவரோட நிறைய விஷயத்துலேருந்து தெரிஞ்சது. எக்ஸாம்பிளுக்கு வந்து நந்தினி விஷயம் வந்து சண்டை போட்டுருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம்லாம் வந்து துஷார் அழுதுட்டு இருக்கும்போது இதெல்லாம் காட்ட மாட்டாங்க டிவியில் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி பேசியதுக்கப்புறம் என்னை வெளியே எதுவும் அமுச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி அவர் பயம் பயப்பட்டு அவர் வந்து எல்லார்ட்டையும் வந்து கேட்டுட்ருக்காரு. ஸோ எதுவும் ப்ராப்ளம் ஆகாதில்ல நான் பேசினது அப்படின்னு சொல்லி குறும்படம் இது போடுவாங்களா அப்படின்னு சொல்லி, இதுக்கெல்லாம் குறும்படம் போட மாட்டாங்க. பட் அவர் வந்து அந்த ஒரு பயத்தில் வந்து எல்லாமே கேட்குறாரு. என் மூவி ரிலீஸ் வேறு வந்து இருக்குது, ஸோ நான் பேசினது எல்லாமே டெலிகாஸ்ட் பண்ணிவிடுவாங்களா, இது எப்படி டெலிகாஸ்ட் ஆகும், ஒன் ஹவரில் மட்டும்தான் வருமா, இல்லை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் ஓடிட்டுருக்குமா, மக்கள் பார்த்துட்ருப்பாங்களா, என்னை கண்டினியூ பண்ண விடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து விடாமல் வந்து அவர் கேட்டுகிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து சாரி என்ன கேட்கணுன்னா அவர்கிட்ட கேட்குறேன் நான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் அவருக்கு வந்து ஒரு திரும்பவும் அவரோட ட்ரீமை நோக்கி பயணிக்கணும், எனக்கு வந்து இது ஒரு பெரிய இடம், கண்டிப்பாக நான் அந்த நான் கேமை நல்லா விளையாடுவேன், இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது வந்து உட்காந்து பயங்கரமாக வந்து புலம்பிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சது அரோராக்கிட்டேயும் துஷார்கிட்டையும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் வந்து ரூல் பிரேக் வேறு வந்து பண்ணுறாங்க. ஈவன் கேப்டனே வந்து பண்ணது வந்து செம ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வீக்கெண்டில் கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கேட்பாங்களான்னு தெரியல. ஸோ துஷாரும் வந்து மைக்கு கீழே இறக்கிட்டு, கீழே இறக்கக்கூட இல்லை, லிட்ரலாக கலட்டியே ஓரமாக வச்சுட்டாங்க அரோராவும் சரி இவங்களும் சரி. அதுக்கப்புறம் பிக்பாஸ் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி மைக்கை போடுங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறமும் மைக்கை மறைச்சிட்டு பேசுகிறது, மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசுகிறது அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் இந்த சீசனில் எப்பயுமே எல்லா சீசன்லேயும் பண்ணுவாங்க. பட் இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து இப்படி பண்ணுறது வந்து செம ஆச்சரியமாக இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதே மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஒரு ஐடியா பண்ணலாம், பிக்பாஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அஞ்சாறு பேரை வந்து வெளியே அனுப்பிட்டு ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டாக வைல்ட் கார்டுக்கு ஒரு பத்து பேரை உள்ளே அனுப்புனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் அதெல்லாம் பாசிபிளாக தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் லைவ் பிடிச்சி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.